Non veg samayal சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஹோட்டல் டேஸ்ட்டில் Chettinad Chicken Gravy எப்படி செய்யணும்னு தான் பார்க்க போகிறோம். ஹோட்டல்களில் நம்ம போய் சப்பாத்தி பரோட்டாவுக்கு இந்த மாதிரி Chettinad Chicken Gravy வாங்கி சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி அந்த டேஸ்ட்டை அப்படியே நீங்கள் வீட்டில் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எப்பவும் எடுக்கிற சிக்கனை இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தடுத்து நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்ம Non Veg சமையலில் வந்து செட்டிநாடு கிரேவி, அந்த மாதிரி ஒரு கிரேவி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். Chettinad Chicken Gravy. எடுத்த உடனே ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு சூடு பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருங்க. இப்போ நம்ம எண்ணெய் சூடான உடனே ஒரு டீஸ்பூனு மல்லி, முழு மல்லி ஒரு டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம். இப்போ நம்ம இதில் சேர்த்து வறுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த செட்டிநாடு கிரேவி பண்ணுறதுக்கு ரொம்ப மசாலா முக்கியம். அந்த மசாலா என்ன சேர்மானம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதை நீங்கள் பார்த்துட்டு இதே போல் நீங்கள் மசாலா ரெடி பண்ணி பண்ணும்போது ஒரு சூப்பரான ஒரு செட்டிநாடு கிரேவி உங்களுக்கும் வீட்டிலே ரெடி ஆயிரும். இப்போ நமக்கு அந்த மசாலா லேசாக அந்த எண்ணெயில எல்லாம் பொரிஞ்சு வருவோம். பொரிஞ்சு வரும்போது நம்ம இங்கே வந்து சின்னதாக பிரிஞ்சி இலை, இந்த அளவுக்கு சின்னதாக பிரிஞ்சி இலை அதையும் உள்ளே சேர்த்துருங்க. இது வந்து சாதிப்பத்திரி சின்ன துண்டு ஒன்று, ஸ்டார் பூ சின்னதாக ஒன்று, ரெண்டே ரெண்டு ஏலக்காய், ஒரு அஞ்சு கிராம்பு, பட்டை சின்ன அளவில் அந்த அளவில் ஒரு பட்டை அதையும் எடுத்து உள்ளே சேர்த்துருங்க. கல்பாசி இந்த செட்டிநாடு கிரேவியில் ரொம்ப முக்கியம், அதனால் கொஞ்சம் அந்த மாதிரி ஒரு தூக்கலாக போட்டுக்கோங்க. இப்போ எல்லா மசாலையும் உள்ளே போட்டு நல்லா ஒரு தடவை கிண்டி கொடுங்க, நல்லா பொரிஞ்சு வரட்டும். இப்போ மசாலா நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுபட்ட பிறகு இங்கே ஒரு மிளகா வத்தல், நல்லா காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கோம், அஞ்சையும் உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதையும் இதில் போட்டு நல்லா வறுத்து கொடுத்துருங்க. மசாலா நல்ல வாசம் இருக்குது, நல்லா ஜம்முன்னு வாசம். இப்போ நம்ம வறுக்கும் போதே அப்படியே அந்த கிரேவியை வாசம் நல்லா அருமையாக வருது. இப்போ நல்லா அந்த அளவு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வத்தலை போட்டு கிண்டி கொடுத்துட்டு இங்கே நம்ம வந்து ஒரு அரைமுறி தேங்காய் எடுத்து நல்லா துருவி வச்சுருக்கோம். துருவி வச்சுருக்க தேங்காய் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். ஒரு கப்பு இல்லைன்னா ஒரு அரை முறி, நல்லா பெரிய தேங்காயில் ஒரு அரை முறி எடுத்து நல்லா துருவிட்டு இது போல் போட்டு நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துக்கிறணும். கருவேப்பிலை நல்லா ஒரு நாலு கொத்து கருவேப்பிலை எடுத்து உருவிட்டு அதையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா வறுத்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம தேங்காய் துருவல் எல்லாம் போட்டு நல்லா இந்த அளவுக்கு நல்லா செவந்த உடனே நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்த பிறகு இதை நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சிடணும். இப்போ நம்ம தேங்காய் வறுத்து வச்ச மசாலா எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. நல்லா ஆறின உடனே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். நல்லா இதை அரைக்கிறதுக்கு தகுந்தாப்புல ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துகிட்டு எல்லாத்தையும் நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இப்போ இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம ஒரு பேஸ்ட்டாக நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடணும். குறை குறைன்னு இருக்காமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிடணும். எந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அரைச்சிட்டு வந்து சொல்கிறேன்.
இப்போ நம்ம மசாலா நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக நல்லா நைஸாக அரைச்சிடணும். இந்த மாதிரி இருக்கும், நல்லா நைஸாக இருக்கணும், கொத்து கொத்தாக இருந்துடக்கூடாது. பவுலில் மாற்றி தனியாக எடுத்து வச்சுருவோம். இப்போ நம்ம செட்டிநாடு கிரேவி பண்ண போகிறோம். செட்டிநாடு கிரேவி பண்ணதுக்கு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துகிட்டு இப்போ எண்ணெய் நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன். கடலெண்ணெய் ஒரு ஐம்பது எம்எல். இப்போ நம்ம சேர்த்துருக்கிறது கடலெண்ணெய் தான். ஏன்னா நிறைய பேர் இந்த வெள்ளை சட்டியாக இருக்கிறதுனால சன்ஃப்ளவர் ஆயிலை சேர்த்துட்டு நீங்கள் கடலெண்ணெய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது கடலெண்ணெய் தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது கடலெண்ணெய் நல்லெண்ணெய் இந்த மாதிரி நம்மகிட்ட என்ன பிடிச்ச எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம், நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்தாச்சு. எண்ணெய் சூடாகி வரட்டும். எண்ணெய் சூடானோடனே தாளிப்பில் ஒரு அரை டீஸ்பூனு பெருஞ்சீரகம். பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்ச உடனே இங்கே ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நல்லா நீட்டாக வாக்கில் நல்லா வெட்டி நல்லா உதுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தோம்னா தான் நமக்கு அந்த செட்டிநாடு கிரேவி நல்லா நிறையா கிடைக்கும். நல்லா வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நல்லா ஒரு ப்ரௌனாக வதங்கி வரணும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து எடுத்து உருவிட்டு உள்ளே சேர்த்துருங்க. இப்போ நல்லா வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா ஒரு ப்ரௌனாக வதங்கி வந்துடணும். நல்லா ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இப்போ வதங்கி வந்த உடனே இந்த இடத்துல இஞ்சியும் பூண்டும் சேர்ந்தது ஒரு ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்கி கொடுங்க அந்த வெங்காயத்துலேயும். இப்போ நல்லா இந்த மாதிரி இஞ்சி பூண்டு போட்டு நல்லா பிரட்டி கொடுத்துட்டு வெங்காயத்தில் பிரட்டி கொடுத்துட்டு இங்கே பத்து பதினஞ்சு முந்திரி பருப்பு வச்சுருக்கோம், அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோடு சேர்த்து நல்லா பிரட்டி கொடுத்துருங்க. இப்போ முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான், நம்ம வேணால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம ரெண்டாயிரம் நிப்பாட்டிக்கலாம். அது இப்போ நம்ம தக்காளி ஒரு மூணு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை எடுத்து மூணு தக்காளி நல்லா பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அந்த வெங்காயமும் அந்த தக்காளியும் நல்லா ஒரு கிரேவியாக வதங்கி வரட்டும். இப்போ நமக்கு தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா அந்த அளவுக்கு ஒரு மூணு நிமிஷம் போல் நல்லா வதக்கி கொடுத்து நல்லா சுருண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதுக்கு மசாலா சேர்க்க போகிறோம். மல்லிப்பொடி ஒரே ஒரு டீஸ்பூன் மல்லிப்பொடி, தனி மிளகாப்பொடி ஒரு அரை டீஸ்பூன். ஏற்கனவே நம்ம மசால் வறுக்கும்போது வத்தல் சேர்த்துருக்கோம், அதனால் ஈக்குவல் பண்ணி காரத்தை கணக்கு பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூனு மஞ்சள் தூள், ஒரு அரை டீஸ்பூனு சீரகத்தூள். வேணாம் மசாலா சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நல்லா இந்த வெங்காய தக்காளியோடு சேர்த்து ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம மசாலா சேர்த்துட்டு ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா பிரட்டி கொடுத்துட்டு இதில் ஒரு ஐம்பது எம்எல் மட்டும் தண்ணி சேர்த்துருங்க. ஒரு ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துட்டு அப்படியே இந்த மசாலாவை கொஞ்சம் லூஸ் பண்ணி விட்ருங்க. ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா இங்கே கீறி வச்சுருக்கோம், அதை நம்ம இந்த இடத்துல சேர்த்துடலாம். பச்சை மிளகா வந்து அது நம்ம இப்படி இதில் போட்டு அப்படியே வதங்கிட்டே இருக்கட்டும். முழுசாலாம் அது வதங்க வேண்டாம், ஒரு ஃப்ளேவருக்காக சும்மா ஒரு ட்ரெக்ஷனுக்காக நம்ம உள்ளே சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம இன்றைக்கி எடுத்துருக்கக்கூடிய சிக்கன் வந்து முக்கால் கிலோ முக்கால் கிலோ சிக்கன் எடுத்துருக்கோம். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா சுத்தமாக தண்ணியை பிழிஞ்சிட்டு ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடியாக வச்சுருக்க சிக்கனை வந்து எடுத்து இந்த மசாலா ரெடியாக இருக்குல்ல, அந்த மசாலா ரெடியாக இருக்கிறதுல நம்ம வந்து சிக்கன் பீஸ்களை உள்ளே இறக்கிடலாம். இப்போ நம்ம எல்லா சிக்கனையும் உள்ளே சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மசாலையை நல்லா பிரட்டி கொடுங்க.
மசாலா நல்லா மிக்ஸ் ஆகும், சுருங்கி வரும். அந்த சிக்கனில் கொஞ்சம் தண்ணி இறங்கி வரும், அதுலேயும் நல்லா சுருங்க விடணும் நம்ம. அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம மசாலாவில் போட்டு நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா பிரட்டி கொடுத்தோம். இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு மசாலா பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம உள்ளே சேர்த்துடலாம். இதுதான் ஹைலைட்டு நம்ம செட்டிநாடு சிக்கன் கிரேவிக்கு இதுதான் ஹைலைட்டு. இந்த மசாலா வந்து நம்ம முதையே அரைச்சி சூப்பராக எடுத்து வச்சுருக்கணும். மசாலா போட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து கொடுத்துட்டு உடனே நம்ம தண்ணி எதுவும் சேர்த்துற வேண்டாம். இந்த மசாலாவிலே கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ நம்ம இந்த சிக்கன் கிரேவிக்கு தேவையான உப்பு ஒரு டீஸ்பூன் தூளுப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மசாலா சேர்த்துட்டு நல்லா கிண்டி கொடுத்தோம்ல, அப்போ சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் கொஞ்சம் நல்லா இறங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம இந்த சிக்கன் நல்லா வேகிறதுக்கு தகுந்தாப்புல தண்ணி ஒரு நூறு எம்எல் மட்டும் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் நல்லா வேகணும்ல, அதனால் நூறு எம்எல் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறோம் சிக்கனை. ஒரு மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். அதனால் பொறுமையாக அப்பப்போ மட்டும் கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. அப்பப்போ கலந்து விட்டுட்டு நல்லா மல்லியில் பொடுசாக வெட்டி வச்சுருக்கோம், நல்லா தூவி விடுங்க. புதினாவும் அதே மாதிரி கொஞ்சம் வெட்டி வச்சுருக்கோம், அதையும் நல்லா தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு நல்லா ஒரு தடவை கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம செட்டிநாடு கிரேவி அப்படியே மீடியமான ஹீட்லேயும் நல்லா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் வரைக்கும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டாக நம்ம இறக்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக மல்லித்தழையை நல்லா தூவி விட்டுட்டு அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் தரமாக சாப்பிடணும். சூப்பராக ரெடியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக வந்திருக்கு, குமாரி வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இதே போல் இதே மெத்தடில் நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு செட்டிநாடு சிக்கன் கிரேவி வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.